பிரைஸ் அல்லாட். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் பார்க்க ரொம்ப சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு சில நாட்கள் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பதிவு செய்ய முடியாமல் சில பல வேலைகள் காரணங்களால் தான். ஆனால் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு ரொம்ப ஆசையாக ஆர்வமாக இருக்கிறோம். எங்களுக்காக ஜெபிக்கிற உங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த நாளை நம்ம தெரிந்து கொள்ள போகிற ஒரு நல்ல வேத பகுதி என்ன அப்படின்னா, பாருங்கள், பரிசுத்தம். இது ரொம்ப முக்கியம். ஆண்டவரை அறிந்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், ஆண்டவரை அறியாதவர்கள் கூட நீங்கள் இருக்கலாம். பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். பாவமில்லாத வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். பாருங்கள், இன்றைக்கி வாசிக்கிறேன் ஆதியாகமம் புத்தகம் 39 அதிகாரத்தில் 9வது வசனம். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாக இருக்கிறபடியினால் உன்னை தவிர வேறொன்றை அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்றார். அருமையானவர்களே, நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி அப்படின்றார். இந்த யோசேப்பு ஒரு சின்ன வாலிப பையன். இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்க எத்தனையோ வாலிப பயலுக, வாலிப சகோதரிகள் இருப்பீங்க, குடும்ப தலைவர் தலைவிகள் இருப்பீங்க. பாருங்க, நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? பாருங்க, எவ்வளோ பெரிய வார்த்தையை அந்த இந்த யோசேப்பு சொல்கிறாரு பாருங்கள், இந்த சின்ன வயதில். அப்படினால என் தேவன் இதை பார்க்குறாரு. இந்த நம்ம நிறைய பேர் பாருங்கள், அம்மா பார்க்குறதில்ல, அப்பா பார்க்குறதில்ல, நம்ம குடும்பத்துக்கு தெரியாது, நம்மளுடைய ஊழியக்காருக்கு தெரியாது, நம்ம யாருக்கு தெரியாது நம்ம செய்கிற பாவம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நினச்சி தான் பல பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்து பாருங்கள், ஒரு நாள் அந்த பாவம் வெளியே வந்து நீ இவ்வளோ மோசமானவனா, நீ இவ்வளோ மோசமானவனான்னு சொல்லும்படி மாறி போய் விடுகிறது. ஆரம்பிக்கும் போது பாவங்கள் எல்லாம் மறைமுகமாக தான் இருக்குது. நம்ம செய்கிற பாவமெல்லாம் அந்தரங்கமாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் எல்லாம் வெளிப்பட்டு விடும். இந்த யோசேப்பு சொல்கிறாரு, இவ்வளோ பொல்லாப்பான பாவத்தை நான் என் தேவனுக்கு விரோதமாய் செய்வது எப்படி? ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருடைய கண்களை நான் மறைச்சிடலாம், ஆனால் என்னை உண்டாக்கின என் தேவனுடைய கண்ணை நான் எப்படி மறைக்க முடியும்னு சொல்லி பாவங்க அந்த பாவத்துக்கு இந்த இளம் வயதில் அந்த பையன் அந்த பாவத்துக்கு விட்டு விலகி ஓடுகிறனால அவன் ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறான், ஒரு சிறையிருப்பில் இருக்கிறான், அவன் ஒரு கைதியாக கிடக்கிறான். ஆனால் அந்த நிலைமையில கூட அவன் பாவம் செய்யக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையில் பாவம் செஞ்சுட்டாங்க. எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்திக் கொள்வதற்காக இந்த யோசேப்பு இப்படி ஓடினதுக்கு பலனாய் பாருங்க, அதே ஆதியாகமம் புத்தகம் 41வது அதிகாரம் 41வது வசனம் சொல்லுது, பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுவதையும் உன்னை அதிகாரி ஆக்கினேன். அருமையானவர்களே, ஒரு சின்ன காரியத்துக்கு கூட ஆண்டவர் பார்க்குறாருன்னு சொல்கிற பயத்தோடு இந்த யோசேப்பு இருந்ததுனால தேவன் பாருங்க அந்த பார்வோன் தேசத்துக்கு அதிகாரியாக வச்சுட்டாராம். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய இந்த வார்த்தை கேட்குற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை தேவன் வைத்திருக்கிறார். இன்னைக்கு இப்பயே நீங்கள் எந்த பாவம் செய்து கொண்டிருந்தாலும், அம்மாவுக்கு தெரியாமல், குடும்பத்துக்கு தெரியாமல், எந்த அந்தகார பாவமாக இருந்தாலும் விட்டு இந்த வார்த்தை கேட்குற மனம் திரும்புங்க. ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். இந்த உலகம் எவ்வளோ மோசமாக பாவத்தில் போகுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டே பாவம் செய்கிறது ரொம்ப தவறானது. இந்த வார்த்தை கேட்குற உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். ஒருவேளை இந்த வார்த்தை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தால் நீங்கள் இன்னும் சிலருக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அதை பார்க்குறவங்க விடுதலையாக. இது ஏன்னா இது தேவனுடைய வார்த்தை. ஆண்டவர் நிச்சயம் இந்த யோசேப்புக்கிட்ட ஒரு பரிசுத்தத்தை எதிர்பார்த்தது போல் நம்ம வாழ்க்கையில் ஒரு பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இன்னைக்கு தேசத்தில் யோசேப்பு போல பரிசுத்தம் உள்ளவர்களை எழுப்பி கொடுங்க ஆண்டவரே, ஒரு நல்ல உயர்வு வைங்கன்னு கேட்போமா? ஆண்டவர் நாம மகிமைப்பட்டு இருக்கிறாங்களே. கண்களை மூடி, தகப்பனே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி இந்த யோசேப்பு என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லி அந்த பாவத்துக்கு விலகி ஓடி அவனுடைய வாழ்க்கையை அவன் பரிசுத்தமாக அமைத்து கொண்டதுனால ஆண்டவர் அவனை உயர்த்தி வச்சதுக்காக சோத்திரம். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்குற ஆண்டவரே, என் சகோதரன் சகோதரி எல்லாருக்குள்ளேயும் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்தரங்க பாவங்களை எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்க. உங்கள் நாமம் இந்த நாட்களை மகிமை பெறணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.